ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம கூட இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சுமதி மேடம். மேடம்க்கு வந்து எப்படி oxyplus ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியும் மேடம்?
என்னுடைய கோ சிஸ்டருடைய டாட்டர் தான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நிவேதிதா தான் சொன்னா எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க.
அவங்க வந்து நிவேதிதா. ஆ. ம் ம்
நான் அப்போ கூட பேக் பெயின்காக சிபி சாருக்கு பார்க்கலாம் லோ பேக் பெயினுக்காக வந்தேன்.
ம்
அப்போ கூட நான் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே என்ன சார் ஒரு டவுட்டோட தான் நான்.
ம். என்ன டவுட் இருந்தது உங்களுக்கு?
இல்லை, மெடிசன் இல்லாமல் சரியாகுமா அப்படின்னு ஒரு டவுட்டோட தான் நான் வந்தேன்.
ம் ம். வந்தீங்க. ம்
வரும்பொழுது அவள் சொன்னா, நானே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேம்மா, நீ வந்து எக்ஸ்ரே மட்டும் வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வா அப்படி சொல்லிட்டாங்க.
ம். சரிங்க மேடம்.
நான் வரவே இல்லை இங்கே.
ம். ஏன் வரல?
என்னன்னே எனக்கு
இவர் சொல்றாரு என்ன டாக்டர் சார் சொன்னாருன்னா, சார் நீங்களே மக்களுக்கு சொல்லலாம் சார். அதாவது ரிச் பீப்புளோட ஹாஸ்பிட்டலா இருக்குமோ, செலவு அதிகமாகுமோ அப்படி யோசிச்சுட்டீங்க.
அப்படின்னு கொஞ்சம் யோசனை இருந்தது.
ம் ம்
அப்புறம் சரின்ட்டு அவள் வந்து, வா பரிமா, நீங்கள் வந்து பாருங்கம்மா, எனக்கு நல்லாச்சு, எனக்கு நெக் பெயின்காக வந்தேன் அப்படி சொன்னான்.
ம் ம். சரிங்க.
சரி, நான் அப்புறம் அவள் சொல்கிறாள் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணிட்டு வந்தேன்.
ம் ம். சரிங்க.
வந்துட்டு சாரை பார்த்தோன்னே எனக்கு என்னன்னே எனக்கு தெரியல, அவர்கிட்ட என்னமோ ஒன்று இருக்குது, என்ன இருக்குன்னே எனக்கு தெரியல.
சரி. ம் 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 ம்.
அவரை பார்த்தோன்னா அவ்வளோ கைண்டாக, அவ்வளோ அன்பா, நம்ம வீட்டில் இருக்கவங்க என்னுடைய பிரதர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் நான் அவர்கிட்ட பேசினேன்.
Very good, very good.
எனக்கு வந்து அவர் ஒரு டாக்டராகவே தோணலை, அவ்வளோ கன்சர்னாக பேசினார் அந்த பண்ண.
ம். சரிங்க மேம். ம்.
அப்புறம் ஃபஸ்ட்டு 2 செஷன் வரும்போது எனக்கு அந்த அளவுக்கு லைட் டிஃப்ரென்ஸ் தெரியல. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் நானும் கொஞ்சம் அதுக்கான எதுவும் வெளியே சுற்றுறது இப்படியெல்லாம் கொஞ்சம் இருந்தேன்.
சரி. சரிங்க.
பேக் பெயினை பற்றி கவலைப்படாமல் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அசால்ட்டாக கொஞ்சம் இருந்தேன்.
இருந்தீங்க. ம்
அப்புறம் பார்த்தேன், கொஞ்சம் நம்ம ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமோ சார்கிட்ட, நம்ம தான் தப்பு பண்ணுறோமோ.
ம்
ஏன்னா கிரிவலத்துக்கு போயிட்டு வந்தேன் நான்.
ம். திருவண்ணாமலை. இப்போ பதில் கிடைச்சிருச்சு கரெக்டா. ஆ.
அப்புறம் போயிட்டு வந்தோன்னே நான் சொன்னேன், 14 கிலோமீட்டர்ஸ் என்ன நடக்க வச்சிட்டிங்களேன்னு எங்கள் சார்கிட்ட சொன்னேன்.
ம்
சொல்லிட்டு, அம்மா அருணாச்சலேஸ்வரர் வந்து சரி பண்ணிட்டு வரமா, நீ ஏம்மா அது மாதிரி சொல்கிற, நீ 3 டைம்ஸ் நம்ம போகணும் அப்படி சொன்னார்.
ம் ம்
நான் என்ன சொன்னேன், பயந்துக்கிட்டு நான் இனிமேல் வரமாட்டேன், நான் சாரை பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு தான் அடுத்த வாட்டி நான் கிரிவலத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
ம் ம் ம்
அப்புறம் சாரும் ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அடுத்த வாட்டியெல்லாம் அவங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க, நான் என்னை கூட்டிகிட்டு போகல.
சரிங்க. ம்.
அப்புறம் சரி நான் இங்கே வந்துட்டு அப்புறமா செஷன்லாம் கொஞ்சம் ஒழுங்காக வந்தேன். ஓரளவுக்கு அபவ் 85% மேலே எனக்கு சரியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அது அந்த அளவுக்கு பெருசாக தெரியல எனக்கு.
ம். மெயினாக தலைவலி.
தலைவலி வந்து மேடம் நான் ஒரு 10 இயர்ஸாக வந்து என்னன்னே எனக்கு சொல்ல தெரியாது, அப்படி ஒரு வலி வலிக்கும்.
ம் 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 ம்
மாத்திரை போடுவேன், தைலம் பாட்டில் இல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன்.
ம் ம்.
நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் பேக்கில் தைலம் இருக்கும், சுமதி மேடம் பேக்கில் தைலம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு 17 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன்.
பண்ணி. ம் ம். தைலம் இருக்கும்னு யாராக இருந்தாலும் உங்கள் பேக்கில் தைலம் ஆ.
என் பேக்கில் இருந்தால் தைலம் எடுப்பாங்க, சுமதி மிஸ் கிட்ட கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
பசங்களுக்கு நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டேன்.
நீங்கள் டீச்சருங்களா?
ஆமாம், ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன்னா ஸ்கூல் டீச்சர் பசங்க கூட வந்து சுமதி மிஸ்னால் எனக்கு ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன.
Very good. It's great honour. ம் ம் ம்
அதனால் வந்து அவங்க வந்து அவங்களே தைலம் போய் எடுத்துப்பாங்க, மிஸ் என் பேக்கில் இருக்கும்னு சொல்லிட்டு, மேம் எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்குவாங்க, அவங்களே கொண்டு வந்து வச்சுருவாங்க.
ம் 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 ம்
இது வந்து எனக்கு ஒரு ஹேபிச்சுவலாக இருந்தது. தைலம் பாட்டில் தலையணி கடியில் இல்லாமல் நான் இருந்ததே இல்லை.
ம் ம்.
இப்போ தான் நான் சார்கிட்ட வந்து ஒரு 3 மாசமாக அந்த தைலமே வாங்கலை மேடம், ஆக்ஸ் தைலமே.
ம். ஆக்ஸ் தைலம் இல்லாம ஒரு வாழ்க்கை. நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப
அது இருக்கும். இல்லை அந்த மாதிரி பெயினுக்கு வந்து நான் எதனா அது ஒரு ஜெல்லு வச்சுருப்பேன்.
ம். வோலினி ஜெல்.
கால் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு எந்த நேரம் ஜெல் தடவுவேன்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு வேறு வழியில் என்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் என்னோட இருந்தாங்க.
ம். சரிங்க மேம்.
ரொம்ப aged people, 80 years above.
சரிங்க. ம்.
அவங்களுக்கு நான் சேவ் பண்ணுறதுக்கே தான் நான் என் லைஃப்பில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
பெரிய விஷயம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ தான் எங்கள் டேடி இறந்துட்டாங்க.
ம்.
அம்மா வந்து இப்போ எங்கள் அண்ணா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்து நானே சொல்லிட்டேன் என்னால் முடியல.
ம். ம்.
நான் 4-5 இயர்ஸ் அவங்கள வச்சுருந்தேன்.
ம். ம்.
வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே நான் அவங்களையும் பார்த்துக்கிட்டு.
ம். பெரிய விஷயம். இந்த காலத்துல எத்தனை பேர் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அம்மா வந்து ரொம்ப சிக்காவாங்க.
ம்.
ரொம்ப அவங்க தீக்காயெல்லாம் ஏற்பட்டு ஒரு 6 months என்னோட தான் இருந்தாங்க.
சரிங்க. ம்.
நிறைய அம்மா வந்து ஃபேஸ் பண்ணாங்க.
ம்.
ஹாஸ்பிட்டலைஸ் தான் எப்பயுமே. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் நிறைய இருப்பேன்.
சரிங்க மேம். ம்.
எனக்கு அதுவே ஒரு திகில் மாதிரி இருக்கும் மேடம்.
ம். இருந்தது.
எனக்கு அதனாலே ஹாஸ்பிட்டல்னாவே பயம்.
ஓ! அதனால தான் வராம இருந்தீங்க.
ஆமாம். அப்புறம் இங்கே வந்த பிறகு தான் ஏதோ ஒரு இறை ஆற்றல் இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இங்கே இருக்கிற மாதிரி தோணுச்சு.
Thank you so much.
அதுக்காக தான் நான் இங்கே வந்தேனே. இல்லாட்டி நான் வரதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் உங்களை கேள்விப்பட்டேன். சரி, உங்கள் மேடமும் பார்க்குறாங்கன்னு. சரி, கட்டுக்கும் ஒரு வாட்டி பார்த்துடலாம்.
ம்.
ஏன்னா இத்தனை வருஷம் நான் என்னுடைய ஹெல்த்தை பற்றி நான் யோசிக்கவே இல்லை.
பார்த்துக்கவே இல்ல. உண்மதான். ம். ம்.
என்னுடைய ஹெல்த்தை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை.
ம். ம்.
60 years நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கே வரேன்.
61 வயசு ஆகுது. ஆமா.
ஹாஸ்பிட்டல் நான் இப்போ தான் மேடம் கண்டினியூஸாக ஒரு 6 months வரேன்.
Very good, very good. இத நீங்க ஹாஸ்பிட்டல்னு நினைக்காதீங்க.
இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை.
இது ஒரு கோயில்னு நினைச்சுக்கோங்க. ஒரு உங்க உடம்ப சரி பண்ணக்கூடிய ஒரு வெல்னஸ் சென்டர்னு நினைச்சுக்கோங்க. தயவு செஞ்சு. ஏன்னா நாங்க வந்து அந்த ஸ்டார்டட் வித் அன் இனிஷியேட்டிவ். இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். ப்ளஸ் இங்க வந்தா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரியாயிடணும். அது மெயின் மோட்டிவ். எனக்கு இப்ப சொல்லி தான் வீடியோல தாங்க தெரியும். மேடம் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்து எங்கள்கிட்ட வந்திருக்காங்கன்னு. அங்க போயிட்டு யாருக்காவது பதில் கிடைக்காம இருக்குன்னா அது வந்து இல்லாம இருந்ததே இல்லைங்க.
எங்கள் சார் ரொம்ப சாமிக்கு பக்தி அதிகமாக இருப்பாங்க. கோயிலுக்கு தான் நிறைய கூப்பிட்டு போவாங்க.
ம்.
நேற்று கூட காஞ்சிபுரம் போயிட்டு நான் எல்லா கோயிலும் பார்த்துட்டு காஞ்சிபுரத்தில் அதெல்லாம்
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அங்க இருக்கவங்க எல்லா மகானுமே வந்து கிரிவல பாதையில இருக்கவங்க தாங்க. அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சேஷாத்ரி சாமிகள் இருக்காரு, ரமண மகரிஷி, எல்லாருமே கிரிவல பாதையில இருக்கவங்க தான். ஸோ நீங்க கரெக்டான இடத்துல தான் வந்திருக்கீங்க.
நேற்று கூட காலையில் போயிட்டு ஈவினிங் தான் மேடம் வந்தோம்.
இன்னமும் ம் ம் வெரி குட், வெரி
காஞ்சியில் எல்லா கோயிலும் பார்த்துட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் 8 o'clock 9 o'clock தான் வீட்டுக்கே வந்தோம்.
ம். எனக்கு என்னன்னா இன்னமும் இந்த ப்ராப்ளம் எல்லாமே சார்ட் அவுட் ஆயிட்டு நீங்க இன்னும் தெளிவாகணும். முன்னாடி இருந்த விட வாழ்க்கை நல்லா 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஹெல்த்தியா இருந்தீங்களோ அந்த மாதிரி நான் மாத்தி கொடுக்கறதுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். எப்படி doctor சிபிட்ட வந்து ஹெட்டேக் தலைவலியே இல்லாமாச்சும் சீக்கிரம் உங்க வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாயிடும்.
Thank you madam.
But இங்க வந்ததுக்கு அப்புறம் மாற்றங்கள் நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அந்த நம்பிக்கையோடு வந்திருக்கேன் மேடம் நான்.
என்ன மாற்றம் மாதிரி இருக்குடா?
பண்ணுறேன் மேடம். எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ம்.
முதல்லலாம் வந்து நைட்லலாம் ரொம்ப தூங்க மாட்டேன்.
ம்.
இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
தூங்குறீங்க.
தூங்குறது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது.
ம்.
சார்கிட்ட வந்ததுலேருந்து நான் வந்து கொஞ்சம் தூங்க ஆரம்பித்தேன்.
ம். தூக்கம் வருது. சரிங்க. ம்.
தூக்கன்றதே இல்லாமலே இருந்தேன். அதுவே எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருந்து கட் ப்ராப்ளம் வந்துடுச்சோன்னு ஒரு
ம். ம். ம்.
உண்மதான்.
டவுட் எனக்கு.
நான் தூங்கணுங்கிறது நார்மல். அது தூங்கலைனாலே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆ.
அதனால தான் சரி அதையும் நம்ம கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு மேடம் உங்களை பார்த்தேன்.
ம்.
உங்களை பார்த்ததோடனே ரிப்போர்ட்ஸ் பார்த்து கொஞ்சம் பயந்தேன்.
ஆனா நீங்க ரிப்போர்ட்ஸ் பார்த்து பயந்தீங்க. ம்.
சரி எதுக்கும் கடவுள் நம்ம கூட துணையாக இருக்காங்க, நம்ம நல்ல இடத்துல காட்டியிருக்காங்க, நமக்கு ஒரு நல்ல இடத்த காட்டியிருக்காங்க, அது மாதிரி எல்லாரும் பயன்பெறணும் இங்கே வந்து நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
அதுதான். ம். மெயின்லி அதுதான் விஷயம். இன்னொன்னு
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன் மேடம். நான் இன்னும் 2-3 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஏன்னா உங்க ஃபேமிலியிலே ஸ்ரீஜா, நிவேதிதா எல்லாருமே வராங்க.
நிவேதன் ரேகா மேடம் கூட வராங்க.
அவங்க ஆ.
அவங்க எங்களை ரேகா வந்து எங்களுடைய பொண்ணுடைய கோ சிஸ்டரு.
அப்படிங்களா? சரி, நான் கேட்டதா சொன்னேன்னு சொன்னீங்க.
அவங்க வந்து
இவங்க பாருங்க, இவங்களே இத்தன பேர ரெஃபர் பண்ணிட்டாங்க. ஆம், இன்னொரு முக்கியமான விஷயம் மேம், நீங்க வந்து என்ட்ட வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பேக் பெயின் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, ஹெடேக் சரியாயிடுச்சுன்னு வந்தீங்க. இங்க வரும்போது வயிறு சம்மந்தப்பட்ட வலி, bloating இதெல்லாம் சொன்னீங்க. bloatingல ஏதாவது இம்ப்ரூவ்மென்ட் இருக்குங்களா இப்போ?
bloating கொஞ்சம் பரவாயில்ல மேடம், கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்குங்க. வெரி ம்.
நைட்டில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இன்னும் நிறைய செஷன் கொஞ்சம் வர வேண்டியிருக்கு உங்ககிட்ட.
சரி. வந்தா சரியாயிடும். நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய்க்கலாம்.
உங்களுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட்.
என்ன பொறுத்தவரையும் எப்படின்னா, ஒரு நம்பிக்கையோடு டாக்டர் சிபியை பார்க்க வந்திருக்கீங்க. அதே நம்பிக்கையில தான் என்ட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைப்பீங்க. அவரளவுக்கு நான் குடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் என்னால வந்து அட்லீஸ்ட் ஒரு 50% நான் குடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்லை அப்படி இல்லை மேடம்.
எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கு. இவ்ளோ ஸ்டோரீஸ் வந்து எனக்கு இன்னைக்கு தான் மேடம் சொல்லி தான் தெரியும். பட் நான் வந்து ஒரு பேஷண்ட் டாக்டர் ரிலேஷன்ஷிப்பையும் மீறி என்ன குடுத்தா நீங்க சரியாவீங்கங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய டாக்டர் நானு. நான் வந்து அட் the end cure ஆகணும். அந்த கியூருக்கு மட்டுமே நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். நாங்கன்னு இல்லை, எங்க team of doctors oxyplus எல்லாருமே. ஸோ அது கரெக்டாக போய் சேரணுங்கிறது தான் எங்களோட மெயின் மோட்டிவ். நான் எல்லார்ட்டையும் கேட்கறது தான் madam, oxyplus in one word, ஒரு வார்த்தையில சொல்லணும்னா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
அதான் மேடம், இறை ஆற்றல்,
ம். இறை ஆற்றல். இதுவரையும் யாருமே சொல்லாததுங்க. இறை ஆற்றல்ங்கிறது வந்து it's blessing.
ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஆனால் நான் இந்த இடத்துல வந்தோடனே எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுன்ற மாதிரி தோணலை, எல்லாத்தையும் நான் ரசிக்கிற மாதிரி இருந்தது.
ஆ. ம். ரசிக்கிற மாதிரி என்விரான்மெண்ட்டையே நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
இங்கேயே இந்த நேச்சுரல்
நிறைய தடவை உங்களையுமே பார்த்துருக்கேன். அந்த சேர்ல உட்காந்துருப்பீங்க கீழே அந்த சேர்ல நீங்க.
இந்த செடியெல்லாம் நிறைய பார்ப்பேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்தால் நான் ரொம்ப ரசிப்பேன்.
அப்படிங்களா?
அது
எனக்கு இது எல்லாத்தையும் விட பெரிய ஹானர் மேடம் வந்து ஒரு டீச்சர். அவங்க ஒரு டீச்சருக்கு ஹீல் பண்றது வந்து அவங்க போய் அவங்க சரியானாங்கன்னா அவங்க அந்த அவங்கள சுற்றி இருக்க அந்த மாணவர்கள் எல்லாத்துக்குமே அவங்க ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் சிஸ்டம். நான் வந்து லைஃப்ல ஒரு 3 மெம்பர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு ஹானரபிள் அண்ட் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருப்பேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து teachers and then drivers and then army people. இவங்க 3 பேருக்குமே வந்து I am so blessed. ஏன்னா அவங்க எல்லாமே அவங்க டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ அந்த டெடிக்கேஷனுக்கு எப்பயுமே நான் வந்து ஒரு பார்ட் ஆஃப் உங்களோட ஹெல்த்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் madam. Thank you, thank you madam, thank you sir, thank you, thank you.
thank you very much miss. Thank you.